நமக்குள் நட நாம் செயல்படுத்துகிற ஒவ்வொரு செயலும், நாம் சொல்கிற ஒவ்வொரு சொல்லும், நம்மளுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் நகல்களாக பிரதிகளாக எடுக்கப்பட்டு நமக்குள் சேமிக்க வைக்கப்பட்டிருக்கும். ஏன் அவ்வளோ ஹைலி கான்ஃபிடென்ஷியல்னு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் அந்த இடத்துல தான் சேமிக்கப்பட்டிருக்கும். என்கொயரி செஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது காவல்துறையினா விசாரணை, மருத்துவத்துறையில் அந்த மெஸ்மரிஸ் பண்ணி சில இதை எடுப்பாங்க. அந்த மெஸ்மரிசம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு. ஒவ்வொருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் உள்ளது, அது என்ன அப்படிங்கிற காணொலி இது. போன முதல் காணொலி பார்த்துருப்பீங்க. நமக்குள் நட நாம் செயல்படுத்துகிற ஒவ்வொரு செயலும், நாம் சொல்கிற ஒவ்வொரு சொல்லும், நம்மளுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் நகல்களாக பிரதிகளாக எடுக்கப்பட்டு நமக்குள் சேமிக்க வைக்கப்பட்டிருக்கும். அந்த சேமித்து வைக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து தேவையான விஷயங்களை எடுத்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். அதுதான் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒருவர் வந்து ஒரு நான் பிரபலத்தில் பிரபலங்களை பேட்டியை நேர்காணல் எடுக்கும்போது நான் கேட்ட நடிகை ஷகிலா அவங்கள்ட்ட கேட்டுக்கும்போது சோல் ட்ராவல் அப்படின்னு சொன்னாங்க. சோல் ட்ராவல்னால் இந்த இடத்துக்கு நான் வரேன், இவங்க இதைத்தான் பண்ணுவாங்க அப்படின்னு முன்கூட்டியே நமக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னன்னு முழுமையாக அவங்களுக்கு சொல்ல தெரியல. Is not practised, அதில் ப்ராக்டிஸ் இல்லை. அந்த சோல் ட்ராவல் இருக்குல்ல, சோல் ட்ராவல், அந்த அவங்க பயன்ப அந்த வார்த்தை, அந்த சோல் ட்ராவல் இது எப்படி ட்ரா இந்த ட்ராவல் வேறு எங்கேயும் வெளியெல்லாம் நடக்கிறது இல்லை. Travel is not completing on outside, inside நடக்குது. இந்த கடவுச்சொல் மறந்த கணினிகள்னு என்னுடைய அத்தியாயங்கள் வருது பார்த்தீங்களா, பாருங்கள். பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பாருங்கள். இந்த நமக்குள்ளே வந்த விஷயங்கள்லாம் பிரதி எடுத்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. It's very very confidential and highly potential உள்ள ஒரு இடம். மூளைக்குள்ளே, மனசுக்குள்ளே, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
ஏன் அவ்வளோ ஹைலி கான்ஃபிடென்ஷியல்னு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் அந்த இடத்துல தான் சேமிக்கப்பட்டிருக்கும். எந்த ரகசியங்கள்? நீங்கள் எதை உள்வாங்கினீங்களோ, எதை பேசுனீங்களோ, எதை செஞ்சீங்களோ அதனுடைய காப்பி, நகல் அந்த இடத்துல பதிவு பதிவாயிருக்கும். இந்த பதிவான இதுகளை வச்சு தான் செயலாக்கம் நடக்கும். அதனால தான் அது ரகசிய அறை, மிக முக்கியமான அறைன்னு சொன்னேன். ஜெராக்ஸ் மிஷின் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துலேருந்து இதுக்கு கிராஸ் ஆகி ஒரு இடத்துல போய் சேமிக்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த சேமிக்கப்படும் இடத்துலேருந்து அது எங்கே போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். இந்த தகவல்களும் இங்கே நடந்த உங்களுக்குள்ள அந்த பதிய வைக்கப்பட்ட அந்த ஜெராக்ஸ் மிஷின் பதிவு பண்ணி வச்ச இடங்களும் இடங்கள்லேருந்து ஒரு சக்தி வந்து அந்த விஷயங்களை எடுத்து செயலாக்கம் கொடுக்கும். செயலாக்கத்துக்கு அது ஒரு பங்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன அத்தியாயத்தில் வந்து Pre-programmed Computers நம்மெல்லாம் ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. What is this, இப்போ நம்ம பேசுகிற வச்சுட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரீ ப்ரோக்ராம் வந்து ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்க ஒழிய செயல்பாட்டுக்குன்னு ஒரு இது வேணும் இல்லையா? அதுதான் அன்றாட பேசுகிற வைக்கிறதெல்லாம் ஒரு ரகசிய அறையில் வச்சு அதுலேருந்து இதெல்லாம் தன்னால் நடக்கும், நம்ம போய் தேட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு போன வாரம் என்ன சொன்னார் அப்படின்னு ஒரு ஞாபகம் வருது இல்லை, அதுதான் ஜெராக்ஸ் பதிவு பண்ணு. இவர் போன முறை ஏதோ ஒன்று சொன்னாரே அப்படிம்பாங்கள்ல, அதுதான் ஏற்கனவே இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு போனாரே, அதுதான் பதிவு. அதை கரெக்டாக போய் எடுத்து கொடுக்குதுல்ல, அந்த வேலையை ஒரு சிஸ்டம் பார்த்துட்ருக்கு, நம்முடைய பிரெயின் பார்த்துட்ருக்கு. கரெக்டாக தகவல் அறையிலேருந்து ஒரு தகவல் எடுத்து நமக்கு இது பண்ணி கொடுக்குது. அப்போ இப்படி ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்கும்போது நல்லா பாருங்கள், நாம் மிக கவனமாக நம்ம செய்திகளை நமக்குள்ளே அனுப்பணும் இல்லையா? இல்லைன்னா இதுக்கு அவுட்புட் வேறு இருக்குது. அப்போ செய்திகளை ரொம்ப கவனமாக அனுப்பணும், ரொம்ப கவனமாக நம்ம பேசணும், நம்மளுடைய செயல்பாடுகளில் ஒரு ஒரு இதை கொண்டு வந்துடணும். இல்லைன்னா எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து உள்ளே வச்சுருக்கு அந்த ஜெராக்ஸ் மிஷின். இதுதான் இந்த என்கொயரி செஷன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது காவல்துறையினா விசாரணை, மருத்துவத்துறையில் அந்த மெஸ்மரிஸ் பண்ணி சில இதை எடுப்பாங்க. அந்த மெஸ்மரிசம்ன்ற ப்ராசஸ் நடந்து அந்த அந்த சேமிக்கப்பட்டதுலேருந்து எடுக்கிறது பேர் தான் அவங்களுடைய செஷன், மருத்துவர்கள் பண்ணுற செஷன். அப்போ உங்களுக்குள்ள இருக்க மெ ஜெராக்ஸ் மிஷின் இருக்குன்ற ஒரு அவேர்னஸ் வந்துருச்சுன்னா we should be very careful.
இன்னொரு உங்களை குணப்படுத்தணும்னா சில விஷயங்கள் அது உள்ள ஏதோ பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும். எண்ணங்களே சில உடலில் பா பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அந்த மே அந்த பாதிப்பு ஏற்படுத்தின விஷயங்களை நீக்கணும்னா இவங்க அந்த அந்த பாஸ்வேர்டு, ஏற்கனவே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் இல்லையா, கடவு சொல் மறந்த கணினிகள், அந்த பாஸ்வேர்டை வந்து ஓரளவுக்கு படித்தவங்க தான் மருத்துவர்கள். அவங்களும் முழுதாக படிச்சுட்டாங்க எல்லாம் தெரியும் சொல்ல முடியாது. அவங்க அந்த பாஸ்வேர்டு கொண்டு தான் அதை க்ளீன் பண்ணி எடுப்பாங்க, அந்த விஷயங்களை வாங்குவாங்க, அதை வச்சு சீராய்வு செய்வாங்க, கூராய்வு செய்வாங்க, அனலைசிங், ஸ்க்ரூட்டனைசிங். மருத்துவராக இருந்தால் குணப்படுத்துவாங்க. இதே காவல்துறை அதிகாரிகளாக இருந்தால் உங்களை தண்டனைக்கு உள்ளாக்குறது, அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு போவாங்க. அப்போது ஜெராக்ஸ் மிஷின் உள்ளே இருக்கிறது அதை உடைக்கலாமா? முடியாது, அது மரணம். அப்போ நம்மளுடைய எண்ணங்களையும் சொற்களையும் செயல்களையும் தாக்கங்களையும் சற்று கவனமாக கையாள வேண்டும். அதான் அந்த ஜெராக்ஸ் மிஷின் இருக்குங்கிற ஒரு அவேர்னஸ் பண்ணேன். சரி, இதை வச்சு வேறு என்ன நல்ல விஷயங்கள் பண்ணிடலாமா? ஜெராக்ஸ் மிஷின் வச்சுட்டு வேறு என்ன விந்தைகள் பண்ணிடலாமா? இருக்குது. என்னுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல அதை நான் சொல்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.